ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்ல சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல் ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம்.
கேட்டை நட்சத்திரத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம். ராசி அதிபதி செவ்வாய், நட்சத்திர அதிபதி புதன். அப்போ செவ்வாய் புதன் புத்திக்காரகன் போராளி, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்கும்னா வைராகியம், கோபம், வேகம், விவேகம் இதெல்லாம் கலந்து காணப்படும். கேட்டை கோட்டை கட்டுமா அப்படின்னு வந்து ஒரு பழமொழி இருக்குது. கேட்டை கோட்டை கட்டும். இந்த சந்திரன் இங்கே வந்து நீசமாவார். செவ்வாயுடைய வேகம், புதனுடைய புத்தி. இந்த சந்திரன் செவ்வாய் புதனை பாசிட்டிவாக ஆக்டிவேட் செய்யும் பொழுது இவங்க எடுத்த காரியத்தையும் கொள்கையையும் முடிக்கும் வரை ஓயாமல் அதில் வெற்றி காண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். கேட்டை ஒரு இடத்துல பிறந்ததுன்னா அந்த இடத்த விட்டு தள்ளி ஒரு இடத்துல மாட மாளிகை கட்டுன்னுவாங்க. அதனால கேட்டை கோட்டை கட்டுன்னு கூட சொல்லலாம். அவங்க பிறந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்திற்கு செல்லும் பொழுதுதான் அவங்க சுபீட்சமும் சகல சௌபாகியங்களையும் அடையிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து அதிக நாணம் உள்ளவர்கள், எதுலேயும் வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து அழகான முகமும் உயரமான தோற்றமும் கொண்டவர்கள். சிறந்த கல்வி திறன், ஏற்கனவே சொன்ன மாதிரி பேச்சு திறனும் இருக்கும். இளம் வயதிலேயே வந்து அதிகப்படியாக சம்பாதிக்கக்கூடியவங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரதசை வந்துடும் ஒரு மிடில் ஏஜ்லேயே ஒரு சிலருக்கு, ஏன்னா நாலு பாதம் என்பதனால. அதனால அதிகப்படியாக சம்பாதிக்கக்கூடியவர்கள். அதாவது பொருளை சேர்க்கவும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுக்காக வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். நண்பர்கள் நிறைய பேர் இருந்தால் கூட குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி தான் ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்க. யாராவது புகழ்ந்து பேசினா ஏமாந்து போகக்கூடியவங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு கோபத்தில் வந்து அதிகப்படியான கோபம் வரும். கோபத்தில் வந்து வார்த்தைகள் வந்து பயங்கரமாக விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம தெரியாமல் இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த செவ்வாய் அந்த வேகத்தை கொடுத்துரும், புதன் வந்து யோசிக்க வைக்க இப்படி பேசிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து எந்த ஒரு காரியத்தையும் சுறுசுறுப்பாக அவசர அவசரமாக செய்து முடிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. பொறுமையாக செய்யும்போது தான் வந்து அவங்களுக்கு வந்து வெற்றி முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து மனசாட்சிக்கு விரோதமாக எதையாவது செஞ்சுட்டு அதையே நினச்சி கஷ்டப்படுவாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு தப்பாக செஞ்சுட்டாங்களோ அதையே நினைத்து கஷ்டப்படுவாங்க. ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்கும்பொழுது மன அழுத்தமும் மன சஞ்சலமும் இவங்களுக்கு அதிகமாக காணப்படும். இவங்களுக்கு வந்து சந்திரனின் கர்மப்பதிவு பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் போன பிறவில வந்து தாயை சரிவர கவனிக்காமையோ இல்லை மற்றவருக்கு ஏதாவது உறவுகளுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ மனதளவில் ஒரு பாதிப்பு கொடுத்ததுனால அவங்க நம்மளால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதில் ஏற்பட்ட ஒரு நன்மை தீமைகளுக்கு ஏற்றவாறு இந்த காலத்தில் சந்திரன் நம்மளுக்கு நெகட்டிவாகவோ பாசிட்டிவாகவோ செயல்படும். அப்போ நம்ம சந்திரன் தோஷம் பெற்ற நட்சத்திரம்னு சொல்கிறோம். அப்போ தாய் இந்த வீட்டில் வந்து ஒரு அன்பாலேயோ ஒரு ஸ்ட்ரிக்டாலேயோ அன்பை அதிகமாக காட்டுவாங்க, இல்லை ஓவராக ஸ்ட்ரிக்ட்டு காட்டி அங்கே வந்து ஒரு தாயின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இவங்க வாழ்க்கையில் வந்து தாய் வந்து ஒரு முக்கியமான ரோலை பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அதனால் தாய் சொல்வதையெல்லாம் கண்மூடித்தனமாக கேட்கக்கூடாது. அவங்க சொல்கிற நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். தாய் வேண்டாத எதானா வாய் தவறி சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே பிடிச்சிக்குவாங்க. அதை வந்து அங்கே தவிர்க்கணும். தாயை வந்து மதிக்கணும் முதல்ல. தாய் என்னதான் அவங்க தப்பாகவே சொன்னால் கூட அவங்க நம்ம பெற்ற தாய்ன்னு அவங்களுக்கு, ஏன்னா போன பிறவில தாய்க்கு சரிவர கடமையை செய்யாதனால தான் இந்த காலகட்டம் வந்து நம்ம அந்த மாதிரி பிறந்திருக்கோம். ஆனால் இந்த காலகட்டம் தாயை சரியாக மதிக்கணும், அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும், அவங்கள வணங்கணும். வணங்கி நீங்கள் செல்லும்போது எல்லா காரியமும் வெற்றி அடையும்னு சொல்லலாம். அதே போல் தாய் சொல்ல வந்து நீங்களே உங்கள் அறிவுக்கு உட்படுத்தி எதை கேட்கணுமோ அதை கேட்கணும்னு சொல்லலாம். அதே போல் யாருக்கு என்ன முடியுமோ அதிகப்படியான உணவு தானம் அளிக்கலாம். அதே போல் மற்றவருக்கு உங்களால் என்ன முடியுமோ மனதளவு ஆறுதலாக, ஒரு ஃபிசிக்கலாக ஒரு ஹெல்ப்பாக, அவங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஹெல்ப்பாக அப்படிலாம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா உங்களுடைய இதுவே வந்து கேட்டையுடைய வடிவமே வந்து ஒரு குடை போன்ற வடிவம். இப்போ குடை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு நிழல் தரும், ஒரு பாதுகாப்பு தரும். அப்போ நீங்கள் அனைவருக்கும் வந்து ஒரு உதவி செய்யும்பொழுது ரொம்ப வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து மற்றவர்கிட்ட வந்து எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எதையுமே வந்து தானே முன்னின்று செய்யணும்னு வந்து நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிசிஷனும் வந்து ஒரு எமோஷ்னலாகவோ ஒரு அன்பாலேயோ உள்ள ஒரு இக்கட்டான சூழ்நிலையோ ஒரு உணர்ச்சி வசப்படும் பொழுதோ அதிகப்படியான சந்தோஷம் ஒரு சோகமான நேரத்தில் அப்படின்னு ஒரு எமோஷ்னலாக தான் இவங்க வந்து பெரும்பாலும் முடிவெடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுடும். இந்த சந்திரனின் தோஷத்தை போக்குவரத்துக்கு இவங்க என்ன பண்ணணும், தாயையும் மதிக்கணும். தாய் வயதில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு இவங்களால முடிந்த உதவிகளை செய்யணும். மற்றவருக்கு மனதளவில் இவங்க கவுன்சிலிங் கொடுக்கணும். இவங்க எடுக்கிற தொழிலையே வந்து இதே மாதிரி ஒரு ஜோதிடம், ஒரு மருத்துவராக போகிறது, அதில் ஒரு சைக்காலஜி படிக்கிறது, அதே போல் ஒரு உணவு சம்மந்தப்பட்ட தொழில், ஒரு நீர் சம்மந்தப்பட்ட தொழில், உணவு சம்மந்தப்படணும் போது பத்து பேருக்கு வந்து ஒரு பெரிய ஹோட்டலாக வைக்கக்கூடாது. ஆர்டர் எடுத்த பிறகு நம்மளுக்கு பத்து பேருக்கு சாப்பாடு செய்து கொடுக்கணும், அப்படி கொடுக்கணும். ஒரு கேட்டராக, அதே போல் ஒரு ஜூஸ் கடை வைக்கிறது, தயிர் மோர் பால் விற்கிறது, இளநீ விற்கிறது, அதே போல் ஒரு தென்னந்தோப்பு, தேங்காய் விற்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம் விவசாயத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜோதிடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது வந்து ஒரு கவுன்சிலிங் தொழிலாகவே ஆகிடும். மருத்துவத்துறையாக இருக்கும்போது தான் இவங்களுக்கு டெய்லியும் சமூகத்தில் இருக்கிறவங்களே இவங்க அன்றாடம் இவங்க டெய்லியும் ஒரு மளிகை கடை வியாபாரமோ இல்லை ஒரு சமூகத்தில் டெய்லியும் ஒரு அன்றாடம் சந்திக்கக்கூடிய தொழிலாக பண்ணும்போது இந்த சந்திரன் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவே ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை வந்து ஒரு சிலருக்கு கர்வம் தற்பெருமையெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லை, கடுமையாக உழைக்கக்கூடியவங்கன்னு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். பிள்ளைகள் மேலே அதிக அளவு பாசம் வைப்பாங்க. பொத்தி பொத்தி வளர்க்குறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து இவர் ஓவராக காட்டுற அன்பே அவங்களுக்கு எரிச்சல் ஆகிடும். நான் பின்னாடி வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறது, இது ஒரு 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 அன்பு சிறைச்சாலைன்ட்டு உங்கள் மேலேயே வெறுப்பேடுற மாதிரி வெறுப்பு வர்ற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த அன்பெல்லாம் ஓரளவுக்கு வச்சுக்கணும். அந்த அன்புலேயும் ஒரு ஆக்ரோஷத்தை காட்டக்கூடாது. மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு பெரும்பாலும் வந்து காதல் திருமணம் நடைபெறுது. அதில் வந்து இவங்க விட்டு கொடுத்து போகும்போது சக்ஸஸ் அடைகிறாங்க. மனைவி குழந்தைகள் மேலே அதிக அளவு பாசம் அன்பு வைத்திருக்கிறாங்க. அதே போல் ஆன்மீக வழிபாடு, இந்த பாரம்பரியத்தை பின்பற்றுவதெல்லாம் இவங்க வந்து முறையாக வந்து பின்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து இதுக்கா புதன்னாலே கல்வி, நிறைய நாலேஜ் இருக்கும் இவங்களுக்கு. எதை கொடுத்தாலும் படிச்சிருவாங்க. அதே போல் நிறைய புத்தகங்களை படிப்பதற்கும் இவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை முடிகிற வரைக்கும் அவங்க ஓயாது உழைப்பாங்க. அதுக்கு குறுக்க யார் வந்தாலும் அவர்களையும் தாண்டி அவங்க வந்து அந்த லட்சியத்தை வந்து நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு வந்து இவங்க கையில் நிறைய தான தர்மம் செய்வாங்க. இவங்க கையில் என்ன இருக்குதோ அதை வந்து அப்படியே வந்து மற்றவருக்கு கொடுத்து விடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து இவங்க என்ன மாதிரியான ஃபீல்டில் இருக்காங்கன்னா ஆர்கிடெக்ட், டிசைனிங், ஆட்டோமேட்டிக், அனிமேஷன், ரொபாட்டிக் ஃபீல்டு, அதே மாதிரி C A D drawing, computer field, advance கம்ப்யூட்டரில் என்னென்ன அட்வான்ஸ் துறை இருக்கோ அதெல்லாம் இவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் கடல் கடந்து கூட போய் பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க உழைப்பு வந்து அதிகப்படியாக செலுத்தக்கூடியவங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்த தொழில் இருந்தாலுமே நல்ல நல்லா இருப்பாங்க. அதாவது சின்ன வயசுல இவங்க பெரிய கோடீஸ்வரர் தொழிலதிபர்கள்லாம் இந்த கேட்டையில் பெரும்பாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பணம் அவங்கக்கிட்ட எப்படி தான் பொருளும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு பொருளாதார வரவு அவங்கக்கிட்ட இருக்கும். ஏன் காரணம் அது? அவங்க உழைக்கிறதுக்கு அஞ்ச மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரே இடத்துல நீண்ட நாட்களாக பணிபுரிபவர்கள் இவர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து அடுத்தவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து இவங்க வந்து இப்போ இவங்க என்ன இவங்க இவ்வளோ பெரிய ஹையர் பொசிஷனில் இருக்காங்களே அப்படின்னு பொறாமப்படக்கூடியவர்கள். நம்மளும் அந்த நிலைமைக்கு வரணும்னு இவங்க முன்னுக்கு வந்துருவாங்க. மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க முன்னுக்கு வந்துட்ட பின்னாங்க இவங்க என்னடா இவ்வளோ பெரிய வசதியில் இருக்காங்கன்னு மற்றவங்களும் பார்த்து பொறாமைப்படுவாங்க. இவங்க வந்து அந்த முரட்டு குணம், முன்கோபத்தினால எதையும் பட்டு பட்டுன்னு கேட்டதுனால இவர்களுக்கு பகைவர்கள் அதிகப்படியாக இருப்பாங்க. அதே போல் இவங்க மேலே பொறாமைப்படக்கூடியவர்களும் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க யாருக்காவது ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க, ஒரு தீங்கு நினச்சிட்டாங்கன்னா அதையே நினைத்து வருந்தக்கூடியவர்களும் இவர்கள் தான். ஏன்னா எங்கள் சந்திரன் வீக்காக இருக்கிறதுனால. அதனால் இவங்க வந்து மற்றவர்களை வந்து நினைத்து பொறாமப்படுவதோ, மற்றவரை நான் உங்களுடைய நிலைமையை நினச்சி நான் இப்படி இருக்கேனே அப்படி இருக்கேனேன்னு அங்கலாய்த்து கொள்ளவே வேண்டாம். இதனுடைய அதிபதியே இந்திரன். இந்திரன் யார்? தேவர்களுக்கே அதிபதி. அவன் அவன்கிட்ட வந்து வஜ்ராயுதமும் அதே போல் ஐராவத யானையுமே இருந்தது. வஜ்ராயுதத்தை வந்து யாருமே வந்து ஜெயிக்க முடியாது. ஐராவத யானை பிரபஞ்சத்தினுடைய செல்வ செழிப்பையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி பொருள் அவர்கிட்ட இருந்தா. அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் எந்நிலையிலையும் நீங்கள் வென்று வந்து விடுவீங்க. எதையும் வந்து ஆழ்ந்து அறியக்கூடியவர்கள், ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர்கள். எந்த ஒரு ரகசியமா எந்த ஒரு விஷயமா என்னோட ஆதியிலேருந்து அந்தத்துலேருந்து எல்லாத்தையும் பிரித்து பிரித்து மேய்ஞ்சி சொல்லக்கூடிய ஆட்கள். அதனால நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுறோன்னே நினைக்க வேண்டாம். இந்த சந்திரனுக்குரிய பரிகாரங்கள், திங்கக்கிழமை தோறும் சந்திரனை வணங்குவது, நில ஒளியில இருப்பது, தான தர்மங்கள் பண்ணுவது, அபிஷேகத்துக்கு பால் தயிர் இதெல்லாம் கொடுக்கும் பொழுதும், வயதானவர்களுக்கு தாய் வயதில் இருக்கவங்களை வணங்கும் போது அவங்களுக்கு தேவையான உணவு தானம், ஆடை தானம் இதெல்லாம் தரும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தவருக்கு மற்றவங்ககிட்ட நீங்கள் யார்கிட்டையும் நீங்கள் ஏற்கனவே கை நீட்டியும் வாங்க மாட்டீங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வாலண்டியராக போகும்போது அடுத்தவங்களுக்கு வாலண்டியராக உங்களுடைய ஆறுதல், பொருளாதார உதவி, அவங்களுக்கு உடல் உழைப்பு என்னென்ன முடியுமோ நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு சமூகத்துக்கு ஒரு ப்ரொடக்டிவாக இருக்கும்பொழுது உங்களுக்கான பலன்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கிட்டு தானாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பெரும்பாலும் என்னென்ன பட்டணும்னா நீர்களை வந்து கவனமாக இருக்கணும். நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வரும். அது மட்டும் இவங்களுக்கு சளி தொந்தரவு இல்லாமல் பார்த்து கொள்ளணும். வீசிங், சைனஸ், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால்சியம் குறைபாடு, முதுகு தண்டுவட பிரச்சனை, ஒற்றை தலைவலி, இஎன்டி, அலர்ஜி சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் வருவது, இந்த பர்ஃப்யூம்ஸ்லாம் ஒத்துக்காமல் இருக்கிறது, ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் ஏற்படும். இவங்க ஆரம்பத்திலேருந்தே யோகா, அதே போல் உடற்பயிற்சி, இந்த சூரிய நமஸ்காரம், மூச்சு பயிற்சிலாம் செய்து கொண்டே வரணும். ஏன்னா இவங்களுக்கு லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். அந்த நுரையீரல் சம்மந்தமான ஒரு வீக்கம், ஒரு சுருங்கிறது, இதெல்லாம் அதெல்லாம் சரிப்படுத்துவதற்கு ஆரம்பத்திலிருந்தே இள வயதிலிருந்தே இதை வந்து ஒரு பழக்கமாக எடுத்துகிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எப்பவும் அந்த அலர்ஜி இல்லாமல் பார்த்து கொள்வது அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னுவோம். அதனால் உடலையும் அவங்க பழக்க வழக்கத்தையும் சரியாக வைத்துக்கொள்ளணும். இவங்க அதிகப்படியான உணவு பிரியர், நல்ல விதவிதமான ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே போல் இவங்க நீர்நிலையில் குளிக்கும்போது கவனம் தேவை. ஏரி, குளங்கள், கிணறெல்லாம் குளிக்கும்போது ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஏன்னா இவங்களுக்கு இந்த சந்திரனுடைய தோஷம் இருப்பதனால அப்படின்னு இவங்க வந்து போதை பழக்கத்தெல்லாம் டேஸ்ட் பண்ணுறேன்னு போயிடக்கூடாது ஆண்களாக இருக்கும் பட்சத்தில். அப்புறம் அதில் வந்து ஈடுபாடு ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கும்பொழுது தன்னுடைய க குடும்பத்துக்கும் கணவனுக்கும் தான் முக்கியத்துவம், தன்னலம் அதிகம் கொண்டவர்கள், அதுக்கப்புறம் தான் மற்றவருடைய நலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் எப்பயும் நீங்கள் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் மற்றவர்களுக்கான உதவியை நீங்களே போய் தானாக செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிகப்படியான சுபிக்ஷம், செழிப்புலாம் நீங்கள் நடைபெறுவதை வந்து காணலாம். உங்களுடைய மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் மான், ஆண் மான படத்தை வாங்கி வைத்து பார்ப்பதும், மரம் வந்து பிராய் மரம், அதை வந்து நீங்கள் எங்கே நீர்நிலைகள்லையோ இல்லை தெரு ஓரங்களையோ நட்டு வரும்பொழுது அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். தேவதை வந்து இந்திரன், இந்திரனை வழிபடுவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஒளி கிரகங்களை வழிபடுங்க. சூரியன் சந்திரனை தினந்தோறும் வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து அபரிமிதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தசா புத்திகள் நடைபெறும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே புதன் தசா. இந்த புதன் தசா வந்து பதினேழு வருடம். இதுல வந்து நாலு பாதம் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து பதிமூணு வயது வரைக்கும் புதன் தசா இருக்கும். ஆரம்பத்துல வந்து கல்வி புதன் சிறப்பாக இருக்கும்போது நல்லா படிப்பாங்க. ஸ்கூல்லேயே ஃபர்ஸ்ட் ரேங்க்கு, நல்லா அனைத்து விதமான கலைகள்லையும் எழுத்து போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டின்னு அனைத்துலேயும் வந்து சிறந்து விளங்குறது. நல்ல படிப்பு, நுண்ணறிவு ஏற்கனவே அவளுக்கு அதிகம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து படித்து உடனே முடிச்சிருவாங்க. அன்னன்னைக்கு நடத்தின பாடத்தை அன்னன்னைக்கு படித்து முடித்து ரொம்ப திறம்பட இருக்கக்கூடியவர்கள் சொல்லலாம். பெற்றோருடைய அன்பு, அரவணைப்பு, அவங்களுடைய ஆரம்ப லைஃபே வந்து ரொம்ப சிறப்பாக போகும்னு சொல்லலாம். இதே புதன் சிறப்பில்லாத போது படிப்பில் கொஞ்சம் ஞாபகம் மருதி, படிக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம், இதையும் அங்கே கொடுத்துரும். இந்த விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கேது தசா. அது ஏழு வருடம். அப்போ பதிமூணு வயதில் கேது தசா வரும்போது இருபது வயது வரைக்கும் இந்த கேது தசா நடைபெறும். கேது வந்து சிறப்பாக இருந்துட்டா இவங்க வந்து மேற்கொண்டு நல்லா படித்து அந்த நாலேஜை வந்து விரிவுபடுத்திக்குவாங்க. இந்த கேது சிறப்பாக இல்லைன்னா வண்டியில் அடிபடுறது, அதே போல் ஒரு வெறுப்பு, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அடம் பிடிக்கிறது, இதெல்லாமே அந்த காலகட்டம் நடைபெறும்.
பெற்றோர்கள் வந்து அப்போ உடன் இருந்து பிள்ளைகளை வந்து அனுசரித்து அவங்களுக்கு வந்து ஒரு உடற்பயிற்சி, ஒரு யோகா இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு இறை வழிபாடின் மூலம் அந்த காலகட்டம் அவங்கள கண்ணும் கருத்துமாய் கடந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரதசா இருபது வயதில் வரும். இருபது வயதுலேருந்து நான் இருபது வருடம், இது நாற்பது வருடம் வரைக்கும் சுக்கிரதசா. இந்த சுக்கிரன் வந்து சிறப்பாக அமைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு நல்ல, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு படிப்புக்கான ஒரு அடித்தளத்தையும் அவர் நல்லா, அது வரைக்கும் படிக்கலைன்னா கூட அதுக்கப்புறம் அவங்க மேற்கொண்டு ஒரு படிப்புலையும் ஒரு நாட்டத்தை செலுத்தி ஒரு நல்ல ஒரு எந்த துறையில் போனால் முன்னுக்கு வரலான்ற ஒரு சுய புத்தியும் அவங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கான வழியில் வந்து போயிடுவாங்க. இல்லை ஒரு வேலையில் போய் இதே வந்து சுக்கிரன் சிறப்பாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்துறது, ஒரு வெளிநாட்டு வேலைக்கு போகிறது, ஒரு கை நிறைய சம்பாதிக்கிறது. ஏன்னா இந்த கேட்டையில தான் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் மில்லியனர்களாக இருக்கிறோன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த சின்ன வயதிலேயே ஒரு சிலர் வந்து ஒரு சுய தொழில் செய்து பிழைக்கிறது. ஏன்னா பெரும்பாலும் வந்து இவங்க கை கட்டி ஒரு இடத்துல வேலை பார்க்க வர விரும்ப மாட்டாங்க. சுயமாக தொழில் செய்யணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவர்கள். யாருக்கிட்டேயே வந்து ஒரு மற்றவங்க முயற்சியில் முன்னுக்கு வராமல் நம்ம முயற்சியை முன்னுக்கு வரணுன்ற ஒரு கொள்கை உறுதி கொண்டவர்கள். அரசியலில் கூட பெரிய ஆளாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே வந்து இவங்க எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த மருத்துவத்துறையெல்லாம் போனால் அது வந்து ஒரு அறுவை சிகிச்சை ஆகட்டும், ஒரு மனோதத்துவ டாக்டராக இருக்கட்டும், இவங்க வரக்கூடியது. அதே போல் இராணுவம், கப்பல் துறை, போக்குவரத்து துறை அப்படின்னு எந்த ஒரு ஃபீல்டில் போனாலுமே ஒரு உயர் பதவி, ஒரு நல்ல ஒரு தொழில் அமையிருக்கான ஒரு நல்ல ஒரு தொழில் அமைப்பை கொடுத்துரும், ஒரு நல்ல திருமணத்தை கொடுத்துரும். லவ்வும் வந்து இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல் நல்ல ஒரு குடும்ப பாக்கியம், அதே போல் குடும்பத்தில் நல்ல சுப செலவுகள், வண்டி வாகன யோகை யோகமான சேர்க்கை, கோட்டை கட்டுவார்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டம் அவங்க சுய உழைப்பால் ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடு கட்டுறது இதே சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்போது நடந்துடும். இதே சுக்கிரன் சிறப்பு இல்லைன்னா ஒரு மன வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு தொழில் சரியில்லாமல் இருக்கிறது, ஒரு அன்றாட வரவு செலவுக்கே கஷ்டப்படுக்கக்கூடிய நிலைமையையும் அந்த சுக்கிரன் கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது சூரிய தசா. நாற்பது வயதில் வரும், ஆறு வருடம் வரைக்கும், நாற்பத்தாறு வயது வரை இந்த சூரியன் சிறப்பாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு தொழிலேயே ஒரு ஹைக்கு போயிடுவாங்க. ஒரு அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட துறையில் போகிறது, அவங்க தொழிலேயே வந்து ஒரு பெரிய பதவி உயர்வு, ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது, இதெல்லாமே கொடுத்துரும். தந்தை வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுவது. அதே சூ சூரியன் சிறப்பாக இல்லைன்னா ஒரு தந்தையோட கருத்து வேறுபாடு, தந்தையுடைய உடல்நல ஒரு பாதிப்பு, இவங்களுக்கே ஒரு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவது, இதெல்லாமே இங்கே ஏற்படக்கூடும். அடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரதசா. சந்திரதசா உங்களுக்கு எப்போ வரும்னா நாற்பத்தாறு வயதில் வரும். பத்து வருடம் சந்திரதசா. அப்போ ஐம்பத்தாறு வயது வரைக்கும் உங்களுக்கு சந்திரதசா நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரன் சிறப்பாக அமர்ந்துருச்சுன்னா இவங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழில், ஒரு உணவு சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு குளிர்பான கடை, ஒரு நீர் சம்மந்தப்பட்ட தொழில், பால் தொழில், இதெல்லாமே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு டிரான்ஸ்போர்ட்டு, இந்த தொழிலாம் ரொம்ப சிறப்பாகவே போயிடும். ஒரு வருமானமும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இதே ஒரு சந்திரன் சிறப்புலன்னா அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு மன அழுத்தம், யாரையாவது எதனா சொல்லிட்டோன்னா அதை நம்மளை பாதிச்சிடுமான்ற அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு, இதெல்லாமே ஏற்பட்டு ஒரு மன அழுத்தம், அதிகப்படியான மன அழுத்தத்துக்கும் ஆளாவாங்க. உடல்நிலையும் பாதிக்கப்படும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம்லாம் இறை வழிபாட்டின் மூலம் கடந்து வந்துடணும். அனுமன் சாலிசாலாம் படித்து இறை வழிபாட்டுடன் தைரியமாக கடந்து வந்துடணும். இந்த மனம்லாம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா இவங்க ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணால் ஒரு வலிமையான மந்திரத்தை பின்பற்றி கொண்டு அதை உச்சரித்து கொண்டே இருக்கும்போது இவங்களுக்கு அது ஒரு கேடயமாக, ஷீல்டாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து உங்களுக்கு செவ்வாய் தசா. இதுதான் வந்து அவங்களுடைய ராசி அதிபதி தசாவே ஐம்பத்தாறு வயதில் வரும். ஏழு வருடம் அறுபத்தி மூணு வயது வரைக்கும் இந்த செவ்வாய் தசா இருக்கும். இந்த செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு வீடு செட்டில் ஆகிறது, செவ்வாய் சிறப்பாக இருக்கும்போது ஒரு வீடு, வாசல், வண்டி, தோப்பு, துறவு இதெல்லாம் கொடுக்கறது, பிள்ளைகள் வாழ்க்கையை செட்டில் பண்ணுறது, இவங்க வாழ்க்கையில் ஒரு ஸ்டாண்டர்டாக வந்துடுறது, இதையெல்லாமே இந்த செவ்வாய் கொடுத்துருவாரு. செவ்வாய் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு உடன் பிறந்தவர்களுடைய ஒரு உதவி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். இதே செவ்வாய் சிறப்புலன்னா ஒரு இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இவங்களுக்கு ஒரு உடல் உபாதை, ஒரு ரத்தத்தில் வந்து ஒரு சத்து இல்லாமல் ஒரு வீசிங் ட்ரபுளு, அதே போல் இந்த கால்சியம் குறைபாடு இதெல்லாம் ஏற்படுறதும் அந்த செவ்வாயில் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு பூர்வீக சொத்துல வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுறது, ஒரு அண்ணன் தம்பிங்களுக்குள்ள ஒரு சொத்து வழக்கு, இதெல்லாம் செவ்வாய் சிறப்பில்லாத போது. செவ்வாய் சிறப்பாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து லைஃப்லேயே செட்டில் ஆகிடு, செட்டில் ஆகி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசியில் ராகு தசா வரும். ராகு தசால ஒரு ஆன்மீக நாட்டம், அது பதினெட்டு வருடம் ஒரு ஆன்மீக நாட்டம், ஒரு ஜீவசமாதி வழிபாடு, இதையெல்லாமே கொடுத்துடும் அந்த ராகு தசா அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த புதன் சுக்கிரன், புதன் வந்து படிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நாலேஜை கொடுத்துரும். சுக்கிரதசா சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா இவங்க லைஃப்பில் வந்து ஒரு பிற்கால வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளத்தை அமைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகங்கள்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்பொழுது கேட்ட எந்நிலையிலும் கோட்டை கட்டும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு ஷெல்டராக அடுத்தவங்களுக்கு ஈட்டி மாதிரி அடுத்தவங்களை பேசி மனக்காயப்படுத்தாமல் மற்றவர்களுக்கு வந்து எதையும் எதிர்பார்க்காம இவங்க வந்து இவங்க கை கொண்டு தான் உழைக்கணும்னு நினைப்பாங்க. அதே போல் மற்றவருக்கு தேவையான உதவிகளை இவங்களே போய் பொருளாதார உதவி, உடல் உழைப்பு அனைத்தையும் செய்யும்போது அடுத்தவர் நலனுக்காக வாழும்போது இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க பௌர்ணமி தோறும் வந்து இவங்க சிவ வழிபாடு, கிரிவலம் செய்வது, அது மட்டும் இல்லாமல் பெருமாள் வழிபாடு செய்வது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து நிறைய உணவு தானம் பண்ணலாம். தாய் வயதில் இருக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க செவ்வாயுடைய வீடு. என் வள்ளலாகிய முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமா பெருமான்னா சம்ஹார மூர்த்தி, அவரை வணங்கும் பொழுது மும்மூர்த்திகளையும் வணங்கிய பலன் கிடைக்கும். முருகனை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது விருச்சிக ராசியிலே பிறக்கணும்னா முருகனுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லலாம். என்ன இவங்க முருகனுடைய அறுபடை வீட்டுக்கும் சென்று வழிபட்டு வரும்பொழுது நேரம் கிடைக்கும் போதுதான் இவங்க வாழ்க்கையில வந்து சிறப்பான பலன்களை அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நல்ல மந்திரங்களை ஜெபிக்கணும். ஒரு நாராயணியம்ன்ற பாடலை ஒலிக்க விட்டு கேட்பது, கோவிந்த நாமாவளி, நேரம் கிடைக்கும் போது குருவாயூர் செல்வது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திங்கக்கிழமை தோறும் ஒரு கோ மாதா மாதம் உங்களுக்கு வந்து உங்கள் நட்சத்திரம் வர நாள்லையோ இல்லை திங்கக்கிழமை தோறும் வந்து ஒரு ப சிவனுக்கு ஒரு பாலபிஷேகம் கொடுப்பது, இல்லை பிரதோஷ காலங்களில் கொடுப்பது, ஒரு மாதம் ஒரு முறை வந்து இந்த அன்னதானத்துக்கு தேவையான பச்சரிசியை தானமாக வழங்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உக்ரமான தெய்வங்கள் உங்களுக்கு என்னுடைய வெற்றிக்கடை பிறந்தவளே துர்கை தான். துர்கையை வழிபட வழிபட ஒரு உக்ரமான தெய்வங்களுக்கு இருபத்தெட்டு எலுமிச்சம்பழம் கட்டி மாலையாக போட்டு வழிபடும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளும் கிடைக்கும்லாம். மானோட படத்தை வந்து அதில் வந்து சிலையாகவும் வாங்கி வைக்கலாம், ஒரு படமாகவும் நீங்கள் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷன். இந்த இறை வழிபாடுகள், இந்த ஜீவ சமாதி வழிபாடு, ஒரு ஒரு குருவை பின்பற்றிக்கணும். ஒரு குருவை பின்பற்றி வழிபடும் பொழுது அந்த குரு தான் உங்கள் கர்மா வினையை போக்கக்கூடியவர். எந்த நிலையில இருந்தாலும் உங்களுடைய முயற்சியால் முன்னுக்கு வந்துடுவீங்க. உங்களுடைய பொறாமை குணம், அகங்காரம், கோபம் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தன்னலத்தோடு பிறர் நலனையும் நீங்கள் வந்து எதிர்கொள்ளும் பொழுது தான், அதற்கான முறைகளை வந்து செயல்படுத்தும் பொழுது தான், என் குடும்பம் மட்டும் பார்க்காம பிறருடைய குடும்பத்திற்காகவும் சமூக சமுதாய நலனுக்காக நீங்கள் செயல்படும் பொழுது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சர்வீஸ் ஓரியன்ட் ஜாபாகவே எடுத்து செய்யும்போது இந்த சந்திரனுடைய தோஷமும் போயிடும். தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. தாயுடைய மனது கோணம் வேண்டாம். ஏன்னா அவங்க சொல்கிறது தப்புன்னே இருந்தால் கூட அவங்க மனது நோவாத மாதிரி எடுத்து சொல்லுங்கள். தாய் வயதில் இருப்பவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுங்க. அவங்களுக்கெல்லாம் வணங்கி கொண்டு வரும்பொழுது அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெறும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி தொடர்பு பெறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமாகும். புதனுக்கு எண்ணியல்ல ஐந்தாம் எண் தரப்பட்டிருக்கு. இந்த ஐந்தாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது. அது ஒன்று நாலு. இந்த கேட்டை நட்சத்திரத்தோடு இந்த ஐந்து ஒன்று நாலு இந்த மூன்று எண்களும் பிறப்பிலிருந்தே வாழ்நாள் முழுவதும் தொடர்பு பெற்றுக்கொண்டே வரும். இந்த எண்களில் பிறந்தவர்கள், அதாவது அவங்க பிறந்த கிழமை, அவங்க தேதி, அவங்க நாள், நட்சத்திரம், நேரம், ஓரை, இதை கூட்டு எண்ணாகவோ வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்கள் பிறந்தவர்கள் தான், இந்த எண்களில் பிறந்தவர்கள் தான் இவங்களுடைய நண்பர்கள், உறவுகள், சோல்மேட். அன்றாட வாழ்வில் வந்து கதவு எண், பைக் எண், வண்டி எண், அவங்களுடைய பேங்க் பாஸ்புக் நம்பர், அவங்க என்கேஜ்மெண்ட் டே, அவங்களுடைய மேரேஜ் டே, அவங்க குழந்தைகளுடைய பிறந்த டேட்டு, கிழமை, முன்ன சொன்ன மாதிரி அவங்க ராசி, லக்னம் இதாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகப்படியாகவே இருக்கும். அந்த கிழமையாவது வந்து சேர்ந்துரும். இந்த எப்படியாவது இந்த மூன்று எண்களில் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த எண்கள் அவங்க ஜாதகத்தில் எதை கொடுக்க பாகியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் இணைத்து இவங்களுடைய பொருளாதாரத்திற்கு, உறவுக்கு, தொழிலுக்கு பெயராக நியூமராலஜியில் வந்து மாற்றி செயல்படுத்தும் பொழுது அவங்க வாழ்க்கையில் மிக அமேசிங்கான பலன்கள் நடைபெறும். நேரம் நல்லா இருக்கும்பொழுது பலன்கள் ரெட்டிப்பாக இருப்பதற்கும், நேரம் சாதகமல்லாமல் இருக்கும் பொழுது அவங்கள சுற்றி ஒரு பெரிய ஷீல்டாகவும் இந்த எண்கள் அமைத்து கொடுக்கும்னு சொல்லலாம். இதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பொறுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அமேசிங்காக இருக்கும். இந்த எண்கள் எப்படி இப்படிலாம் வந்து மிங்கிள் ஆகுது, இவங்க வாழ்நாளில் இந்த எண்களில் பிறந்தவர்கள் தான், இந்த கிழமையில் பிறந்தவர்கள் தான், நம்ம சொன்ன மாதிரி ராசி, நட்சத்திரம், லக்னம் இப்படி வரக்கூடியவர்கள் தான் இவங்களுடன் தொடர்ந்து பயணிப்பார்கள் என்றால் அது நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாகவும் இருக்கும். எப்படி வந்து இந்த எண்ணியலும் இந்த கிரகங்களும் கைகோர்த்து கொண்டு ஒருவருடைய வாழ்க்கையில வந்து சிறப்பாக செயல்படுது என்பதை நம்ம கண்கூடாகவே காணலாம். இந்த எண்கள் ஜாதகரின் வாழ்நாளில் சாதகமான நேரங்கள்லையும் சாதகமற்ற சூழ்நிலைகளிலும் தொடர்ந்து பயணித்து கொண்டே வரும். இந்த பதிவில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பது தெளிவாக கூறப்பட்டிருக்கு. அன்பர்கள் உங்கள் சுய ஜாதகத்தோடு இதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். நாலு பாதம் என்பதனால வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவே சிறப்பாகவே இருக்கும். மேலும் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான ஆன்மீக வழிபாட்டையும் பரிகாரங்களையும் பின்பற்றி நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்களுடைய அதிபதியே இந்திரன், அவர் தான் வந்து தேவர்களுடைய தலைவன். அது மட்டும் இல்லாமல் அவர்கள்கிட்ட வந்து வஜ்ராயுதமும் ஐராவதம் என்ற ஒரு சிறப்பான செல்வ வளமிக்க ஒரு யானையும் அவர் கூடயே இருக்கும். அந்த யானை வந்து குருவின் அம்சமே. அதனால் நீங்கள் ஒரு குருவை பின்பற்றி எந்த சூழலிலும் என் நிலையிலும் எப்பேற்பட்ட இக்கட்டான நிலையில் இருந்தால் கூட அந்த நிலையையும் தாண்டி நீங்கள் ஜெயித்து வந்துடுவீங்க. கேட்டை நட்சத்திரம் வாழ்வில் எந்நிலையிலும் கோட்டை கட்டியே தீரும் என்றால் அது வந்து மிகச் சரியாக பொருந்தும்.